சோழ வளநாட்டில் காவிரிக்கரையின் எழில்மிகு நகரமொன்றில் கோவலனும் கண்ணகியும் இல்லறம் கண்டனர். கோவலன் வணிகத்தில் சிறந்து விளங்கினாலும் அவனது உள்ளம் இசை, நாட்டியம் போன்ற கலைகளின்பால் ஈடுபாடு கொண்டிருந்தது. கண்ணகியோ பேரழகும் நற்குணங்களும் கணவன் மீதான மாறாத பக்தியும் நிறைந்த பதிவிரதையாகத் திகழ்ந்தாள். அவர்களின் இல்லற வாழ்வு அன்பும் அமைதியும் நிறைந்த ஒரு சோலையாக இருந்தது. விதியின் விளையாட்டு விசித்திரமானது. ஒரு சமயம் அரசவையில் நடந்த கலை நிகழ்ச்சியொன்றில் மாதவியின் நடனத்தின் வசீகரத்திற்கு கோவலன் அடிமையானான். அவளது அழகில் மயங்கி தான் சேமித்திருந்த செல்வத்தையெல்லாம் அவளுக்காக செலவழித்தான். கண்ணகி தன் கணவனின் தவறான வழியை உணர்ந்தும் அவனை தூற்றாது பொறுமையுடன் காத்திருந்தாள். ஆனால் காலப்போக்கில் வறுமை அவர்களின் இல்லத்தில் வாசல் மிதிக்கத் தொடங்கியது. வேறு வழியின்றி தங்கள் எதிர்காலத்தை நம்பி பாண்டியர்களின் புகழ்மிக்க மதுரை மாநகருக்கு அவர்கள் இருவரும் புறப்பட்டனர். நெடிய பயணத்தின் முடிவில் மதுரை நகரை அடைந்த கண்ணகியின் காலில் இருந்த சிலம்பு ஒன்றுதான் அவர்களின் இறுதி நம்பிக்கையாக இருந்தது. அந்த சிலம்பை.